தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான சட்டமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெற உள்ளது. இதற்காக திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள், அதிமுக பாஜக கூட்டணி, தேமுதிக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் தமிழகம் முழுவதும் மக்களை சந்தித்து பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் தேர்தலுக்கு புதிய வரவாக விஜயின் தமிழக வெற்றி கழகம் வந்துள்ளது. கட்சியின் தலைவர் விஜய் தேர்தல் பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார். மேலும் தனது கட்சியை வலுப்படுத்தும் நோக்கில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அமைப்பது உள்ளிட்ட பணிகளில் தீவிரம் காட்டி வருகிறார். சமீபத்தில் மதுரை மாவட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது பெரிய மாநில மாநாட்டை மிகவும் பிரம்மாண்டமாக நடத்தி முடித்தார். இதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியானது. அதன்படி விஜய் வரும் பதிமூன்றாம் தேதி திருச்சியில் சுற்றுப்பயணம் தொடங்க இருக்கிறார். அதே நாளில் அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் மக்களை சந்திக்கிறார். இதற்காக காவல்துறையிடம் அதிகாரிகளிடம் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் நேரில் சென்று மனு அளித்து வருகிறார். ஆனால் காவல்துறை பல்வேறு காரணங்களை கூறி அனுமதி தர மறுப்பதாக தவெக தரப்பில் குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த நிலையில் அண்மையில் திருச்சியில் நேரடியாக சென்று காவல் அதிகாரிகளிடம் பரப்புரைக்கு அனுமதி கேட்டு மனு அளித்தார். அப்போது காவல்துறைக்கு அளிக்கும் மனுவை கோயிலில் வைத்து புஸ்ஸி ஆனந்த் சாமி தரிசனம் செய்த போது ஏராளமான தவெகவினர் அங்கு கூடினர். போலீசார் அறிவுறுத்தியும் கலைந்து செல்லவில்லை என்றதோடு வாக்குவாதத்திலும் ஈடுபட்டனர் என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பாக புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்டோர் மீது அனுமதியின்றி கூட்டம் கூடுதல், போலீசாரை பணி செய்ய விடாமல் தடுத்தல் உள்ளிட்ட நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தவெகவினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள தவெக கொள்கை பரப்பு செயலாளர் அருண்ராஜ், தவெக மதுரை மாநாட்டின் மிகப்பெரிய வெற்றியால் மிரட்சி அடைந்துள்ள ஆளுங்கட்சி தன் பயத்தையும் இயலாமையையும் வெவ்வேறு வகைகளில் வெளிக்காட்டி வருகிறது. அதன் ஒரு பகுதிதான் புஸ்ஸி ஆனந்த் தவெக தலைவர் விஜயின் பரப்புரை பயணத்திற்கான திட்டமிடலுக்காக திருச்சி சென்ற போது கூட்ட நெரிசலில் ஏற்பட்டதாகவும் போலீசாருக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியதாகவும் அவர் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, வெளிநாடாக இருந்தாலும் சரி, உங்களை போல் ஆள் பிடித்து கூட்டம் காட்டும் தேவை எங்களுக்கு இல்லை. தமிழக வெற்றி கழக நிகழ்வு என்றாலே தன்னெழுச்சியாக இளைஞர்கள், பொதுமக்கள் திரண்டு வருகின்றனர். இதுதான் தவெகவுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் உள்ள மிகப்பெரிய வேறுபாடு என்று தெரிவித்தார். நம் மக்கள் செல்வாக்கை பொறுத்து கொள்ள முடியாமல் தனது கையாலாகாத தனத்தை மறைப்பதற்காக காவல்துறை தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செய்திருப்பது கடும் கண்டனத்திற்குரியது என்றதோடு, தோல்வி பயத்தில் நீங்கள் போடும் ஒவ்வொரு வழக்கும் எங்கள் வெற்றிக்கான ஏணிப்படியே என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் காவல்துறை மூலம் விஜய் சுற்றுப்பயணத்தை தடுக்க முனைவதாக தவெக தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், தவெக தலைவர் விஜய் வரும் பதிமூன்றாம் தேதி திருச்சியில் இருந்து தனது மக்கள் சந்திப்பு பிரச்சார சுற்றுப்பயணத்தை தொடங்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விஜய் தரப்பு இதற்காக அனுமதி கேட்ட நிலையில் காவல்துறை அனுமதி மறுத்ததாக தகவல் வெளியான நிலையில் தவெக நிர்வாகி ஆதவ் அர்ஜுனா பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். எம்ஜிஆர் திமுக அராஜக அரசுக்கு எதிராக இயக்கம் கண்டு தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள முடிவெடுத்த போது அதை தங்கள் அதிகாரம் கொண்டு அடக்க நினைத்தது அன்றைய ஆளும் அரசு. அந்த அதிகார சக்திகளின் ஆட்டத்திற்கு அடுத்த தேர்தலிலேயே முடிவுரை எழுதினார் எம்ஜிஆர். இன்று எங்கள் தலைவரும் தமிழக மக்களின் ஒரே நம்பிக்கையுமான தவெக தலைவர் விஜய் அவர்களின் சுற்றுப்பயணத்தை தடுக்கும் நோக்கில் தங்கள் அதிகார பலத்தை கொண்டு காவல்துறையின் மூலம் நெருக்கடி கொடுக்க முனைகிறது இன்றைய திமுக அரசு. மக்கள் தலைவராக விஜய்க்கு இருக்கும் பேராதரவை பொறுத்து கொள்ள முடியாத அச்சத்தின் வெளிப்பாடாகவே அரசின் இந்த அதிகார அழுத்தத்தை பார்க்க வேண்டியுள்ளது. ஜனநாயக நாட்டில் எந்த தலைவரும் மக்களை சந்திப்பதை எப்பேற்பட்ட அதிகார சக்தியாலும் தடுக்க முடியாது. அப்படி தடுக்க நினைத்த அதிகார சக்திகளை மக்களே தூக்கி எறிந்திருக்கிறார்கள் என்பதுதான் வரலாறு நமக்கு சொல்லும் பாடம். மக்களே மகத்தான ஆசான்கள், அவர்களே உங்கள் அதிகாரத்திற்கு முடிவுரை எழுதுவார்கள் என்று தெரிவித்துள்ளார். இதே போல தவெக ஐடி விங் துணை பொதுச் செயலாளர் சி டி ஆர் நிர்மல்குமார், எங்களது கழக தலைவருக்கு மக்களிடையே ஒவ்வொரு நாளும் அதிகரித்து வரும் செல்வாக்கு மற்றும் ஆதரவை பார்த்து பயந்து தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளுக்கு தொடர்ந்து முட்டுக்கட்டை போட்டு வரும் திமுக அரசு கடந்த வாரம் எங்கள் தலைவர் அண்ணன் விஜயின் மக்கள் சந்திப்பிற்கு அனுமதி கேட்டு கடிதம் வழங்க சென்ற கழக பொதுச் செயலாளர் அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் மீது திருச்சியில் காழ்ப்புணர்ச்சியால் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது கண்டிக்கத்தக்கது. எத்தனை தடைகள் வந்தாலும் அதை அனைத்தையும் சட்டப்பூர்வமாக எதிர்கொள்வோம் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.